அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது நம் வீட்டு குழந்தைகள் கல்வியில் சிறந்து விளங்க வணங்கக்கூடிய இறைவனாக ஸ்ரீ திரிசூலநாதர் இறைவன் சிறப்புகளை பற்றி இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். இந்த ஆலயமானது காஞ்சிபுரம் மாவட்டத்தில் திரிசூலம் என்னும் பகுதியில் அமைந்துள்ளது. இங்கே மூலவராக பாரம்பொருள் சிவபெருமான் அவர்கள் திரிசூலம் ஏந்தி ஆதரவாக பக்தர்களுக்கு அருள்பாலித்து வருகிறார்கள். இவருக்கு பின்னால் 5 தலை நாகம் ஒரு குடை பிடித்தபடி விஸ்வரூபம் எடுத்து லிங்க வடிவில் மிகவும் அழகாக காட்சி தருகிறார்கள். இறைவியாக சொர்ணமி அம்மன் அவர்கள் பக்தர்களுக்கு அருள்பாலித்து வருகிறார்கள். இங்கே இருக்கும் மூலவரின் விமானமானது கஜபுருஷ்டம் எனும் பக்தர்களால் அழைக்கப்படுகிறது. இந்த கோயில் சிறப்புகளாக இருக்கக்கூடியது பாரம்பொருள் மகாவிஷ்ணு அவர்கள் ஸ்ரீனிவாச பெருமானாக காட்சி தந்து கொண்டிருக்கிறார்கள். மேலும் ஒவ்வொரு வைகுண்ட ஏகாதசி சிறப்பு நாளில் சிறப்பு பூஜைகளும் நடைபெற்று வருகிறது. கடுமையாக கோபம் கொண்ட பாரம்பொருள் நரசிம்மர் அவர்களின் கோபத்தை தணிக்க இங்கு வந்தார் சர்பேஸ்வரர் அவர்கள். இந்த சர்பேஸ்வரர் இங்கே உள்ள ஒவ்வொரு தூணில் அழகாக காட்சி தருகிறார்கள். பொதுவாக ஒவ்வொரு சர்பேஸ்வரர் சிலையிலும் அவரது இறக்கை போன்ற வடிவில் அவர் காட்சி தருவார். ஆனால் அருகில் அரிதாக இந்த ஆலயத்தில் இறக்கை இல்லாமல் ஸ்ரீ சர்பேஸ்வரர் இங்கு உள்ள பக்தர்களுக்கு அருள் அளித்து வருகிறார்கள். குறிப்பாக அவர்கள் இரண்டு முகங்களும் இரண்டு முகங்களுடன் காட்சி தருகிறார்கள். மேலும் அவருடைய ஒரு கையில் பாரம்பொருள் நரசிம்மரை பிடித்தபடியும் இன்னொரு கையில் மான் மழு திருப்பதி போன்றும் இங்கு அருள்வளித்து வருகிறார்கள். இந்த காட்சியானது மிகவும் அரிதிலும் அரிது. அனைத்து இடங்களிலுமே இது போன்ற காட்சிகளில் இருக்காது. மேலும் இந்த ஆலயத்தில் ஒரு தனியான ஒரு சன்னதியில் மார்க்கண்டேஸ்வரர், அதாவது 16 பட்டியலிங்கம் சோடசலிங்கம் வடிவில் இங்குள்ள பக்தர்களுக்கு அருள்வளித்து வருகிறார்கள். மேலும் அவருடன் இன்னும் பல தெய்வங்கள் உள்ளன. குறிப்பாக விசாலாட்சி அம்மன் அவர்கள், பாரம்பொருள் முருகப்பெருமான் அம்மன் அவர்கள், பாரம்பொருள் காசி விஸ்வநாதர் ஒரு சிறப்பான தெய்வங்களும் இங்கு அருளளித்து வருகிறார்கள். மேலும் கல்வி வாய்ப்பு வழங்கக்கூடிய குரு தட்சிணாமூர்த்தி அவர்களும் இங்கு அருளளித்து வருகிறார்கள். அவர் அமைந்திருக்கும் விதம் இடது காலை குத்தி அமர்ந்திருக்கும் விதமாக அங்கு அருளளித்து வருகிறார்கள். குறிப்பாக நம் வீட்டு பிள்ளைகள் படிப்பில் மிகுந்த மந்தத்துடன் செயல்படுவார்கள். சரியாக தேர்வு எழுத மாட்டார்கள். தேர்வு எழுதினாலும் சரியான மதிப்பெண் கிடைக்காது. கடும் மன உளைச்சலில் இருப்பார்கள். அறிவு ரீதியாக அவர்கள் தாயார் படுத்துவதை மட்டுமல்லாமல் ஆன்மீக ரீதியிலும் கடவுளின் அருள் கிடைப்பதற்கு பெற்றோர்களாகிய நாம் வழி செய்ய வேண்டும். அப்படி நம் வீட்டு பிள்ளைகள் படிப்பில் மந்தமாக இருப்பதாக தெரிந்தால் நம்முடைய திரிசூலநாதர் ஆலயத்திற்கு கட்டாயம் அவர்களை அழைத்து வந்து இங்கு உள்ள பாரம்பரிய சிவபெருமான் அவர்களுக்கு வஸ்திரம் அணிவித்து சிறப்பு அபிஷேக பூஜைகள் மற்றும் அவர்களது பாட புத்தகங்கள் போன்றவற்றை இங்கு எடுத்து வந்து முறையாக வணங்கிவிட்டு குரு தட்சிணாமூர்த்தி அவர்களிடம் ஆசிர்வாதங்கள் பெற்று தங்களுடைய குழந்தைகள் பள்ளிக்கு அனுப்புங்கள். கண்டிப்பாக அவர்களுக்கு தனிப்பட்ட வாழ்க்கையில் ஒரு நல்ல முன்னேற்றத்தை அவர்கள் நடவார்கள். தேர்வில் நல்ல மதிப்பெண் பெற்று ஒரு சிறப்பான பணியை தொடர்வதற்கான வாய்ப்புகள் இந்த ஆலயத்தில் கண்டிப்பாக இறைவன் அவர்கள் நமக்கு வழங்குவார்கள் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. மேலும் இங்கு முக்கிய திருவிழா நாட்களாக பல்வேறு சிறப்பு விழாக்கள் கொண்டாடப்படுகிறது. குறிப்பாக பங்குனி உத்திரம், கார்த்திகை மாதம் வரக்கூடிய திருக்கார்த்திகை, ஆருத்ரா தரிசனம், சிவராத்திரி போன்ற பாரம்பரிய சிவபெருமான் அவர்களுக்கு மிகவும் உகந்த நாட்களாக கருதப்படுகிறது. அடுத்ததாக பிரதோஷ நாட்களுமே சிறப்பு வாய்ந்தவையாக பார்க்கப்படுகிறது. இந்த சிறப்பு நாட்களாக கடைபிடிக்கப்பட்டு வருகிறது மக்களால். மேலும் இங்குள்ள அனைத்து உறுப்பினர்களையும் இந்த ஆலயத்திற்கு அழைத்து வந்து முறையாக நம் பரம்பொருள் சிவபெருமான் அவர்களை மனதார வணங்கி அருள்மிகு திரிசூலநாதர் அவர்களின் அருளை பெறுமாறு இந்த காணொளி வாயிலாக தங்களை வலியுறுத்துகிறோம். மேலும் நாங்கள் கூறியுள்ளது போன்று தங்கள் வீட்டில் உள்ள குழந்தைகளை இந்த ஆலயத்திற்கு அழைத்து வந்து நான் மேலே கூறியுள்ள அந்த முறைகளை பின்பற்றி குழந்தைகள் கல்வியில் சிறந்து விளங்குவதற்கான ஒரு வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொள்ளுங்கள். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் Deiveega palangal சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொளியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.